கழுகினை போல் உயரமாக பறக்க போகும் கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனாட்சி ஜோதிடம் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. 2026ல கடகராசிக்கு கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ராசி அதிபதியான சந்திர பகவான் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்துல இருக்காங்க. 2ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. 3க்கும் 12க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. 4க்கும் 11க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. பூர்வ புண்ணியம் மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. ருண ரோக சத்ருஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காங்க. சப்தமஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காங்க. இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே உங்க ராசி அதிபதியாகிய சந்திர பகவான் லாபஸ்தானத்துல இருக்காங்க. அதனால பேரானந்தமா பெருமகிழ்ச்சியா இருப்பீங்க. நீங்க நினைச்ச இடத்துக்கு போய் மனமகிழ்ச்சியோட சந்தோஷமா இந்த வருடத்தை ஆரம்பிப்பீங்க. கடன், இதுவரை இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். சின்ன கடனா இருந்தாலும் சரி, பெரிய கடனா இருந்தாலும் சரி, அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய வருமானம் உண்டாகும். கடனெல்லாம் முதல்ல அடைச்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். நீங்களே உங்களை மாத்திக்குவீங்க. அதாவது நீங்க இப்ப எப்படி அவதாரம் எடுக்க போறீங்கன்னா, கழுகு தனக்கு வயதாயிட்டு அப்படிங்கிற பட்சத்துல இந்த தன்னோட நகங்கள், இறகுகள் எல்லாத்தையும் பிச்சு புதுசா உருவாக்குமா, அப்புறம் இன்னும் மேல பறக்குமா, இன்னும் அதிக வருடங்கள் வாழுமா. அதே மாதிரி நீங்களும் உங்களை இப்ப புதுசா உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காண போறீங்கன்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதால உங்க எதிரிகளை நீங்க தந்திரமா கையாளுவீங்க. அவங்கள சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமை, திறமை உங்களுக்கு உண்டாகும். உங்க கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். இதுவரை நோயால அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு அந்த நோயிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். 4, 11க்குரிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். வீடு கட்டுவீங்க, ஆனா அதிக முதலீடு, அதிக கடன் வாங்காம குறைந்த முதலீட்டுல குறைந்த கடன்ல வீடு கட்டுறது நல்லது. பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். மத்த பெண்கள்கிட்ட பழகும் போது கவனமா பழகுங்க. உங்க குடும்ப விஷயத்த அதிகமா ஷேர் பண்ணிக்காதீங்க. 7ஆம் இடத்து அதிபதியாகிய சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையே உங்களுக்கு ஒரு பாக்கியமா இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு இப்ப நிச்சயமா உண்டாகும். 9ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையோட ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கு தந்தையாரோட சொத்து, தந்தையாரோட பணம் நிறைய செலவாயிருக்கும். உங்களோட வாழ்க்கைக்காக அவங்க நிறைய செலவுகளை செஞ்சிருப்பாங்க.
அதனால நீங்க தந்தையார நல்லா கவனிச்சுக்கணும். அவங்களோட ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்தணும். உங்க இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு நீங்க முடிஞ்ச அளவு உங்களோட செலவுகளை பண்ணுங்க. இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, என்ன செலவு செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. குரு ஸ்தானத்துல உள்ளவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்களோட மனசு நோகும்படியா நடந்துக்கிடாதீங்க. உங்க டீச்சர்ஸ் ஆகட்டும், உங்க ப்ரொஃபஸர் ஆகட்டும், இல்லைன்னா வேற உங்களுக்கு குரு ஸ்தானத்துல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மரியாதையை கொடுங்க. அவங்ககிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாவே இருக்கும். பாத யாத்திரை போகலாம். முடிஞ்சவங்க உங்க இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு பாத யாத்திரையா போறது நல்லது. அது உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை உண்டாக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா வெளிநாட்டுக்கு சுற்றுலாவாது சென்று வருவீங்க. அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இப்போ உண்டாகும்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க புதிய பாதையில புதிய ஒரு முயற்சியோட செயல்படுவீங்க. குருவே சரணம்னு உங்க குருவோட வழிகாட்டுதலின்படி நடந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா சக்சஸ் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.